லானத்து செய்யலாம் அல்லா சுபானகத்தால நாசம் உண்டாகட்டும் சாபம் உண்டாகட்டும் ரமதானுடைய பிறை தென்பட முந்தி எந்த வீட்டுடைய டீர் என்ற கையில எந்த வாகனத்துடைய வாகனத்துடைய புக் என்ற கையில இது சுத்தம் ஹலால் எந்த தொழில் ஹலால் அனந்தர சொத்தா இப்ப பிரிக்கலதா குடும்பத்தை கூப்பிடுங்க சொல்லுங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஏதோ நடந்திருக்கிறேன் நாங்க தெரியாம செஞ்சிட்டோம் ஒத்தர் ஒத்தருக்கு ஹலால் செஞ்சு முடிச்சிடுங்க ஹலால் எனக்கு தர எனக்கு கூட வரவேண்டி இருந்துச்சா நான் ஹலால் சொல்லிட்டேன் யாருக்காவது கூட வந்திருக்குதா அதை திருப்பி கொடுத்துடுங்கோ இதுதான் தௌபா இருக்கு இதுக்கு தௌபா மக்காவுக்கு போறதல்ல இதுக்கு தௌபா அழுகிறதல்ல இதுக்கு தௌபா இருபத்தே அல்ல இதுக்கு தௌபா எனக்கு வர இருக்குது மற்றவனை கஷ்டத்துல போட தேவையில்லை எல்லாரையும் கூப்பிட்டு எனக்கு வர வேண்டிய சொத்தை நான் ஹலால் சொல்லிட்டேன் நான் எனக்கு நல்லாக தருவான் அது உங்களுக்கு ஹலாலாக இருக்கட்டும் என்று சொல்லுங்க யாரிடத்துல கூட வந்திருக்குதோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு தௌபா செய்ய கேட்க வானம் உங்களோட சொத்தொண்டு எனக்கு தெரியாம என்னிடத்துல வந்திருக்குது இது ஏண்டதல்ல இது உங்களது வாப்பா எடுத்து திருப்பி கொடுத்துடுங்க இதுதான் நடக்கணும் குடும்ப உறவுகளா மூணு இடத்துல அல்லா அனைத்துச் செய்கிறான் சுரத்துல் பக்கரா சுரத்து அஹ் இந்த மூணிலையும் சேர்ந்து வாழு என்று சொன்னவர்களை யாரெல்லாம் பிரிந்து வாழுகிறார்களோ குடும்பத்தோட சேர்ந்து வாழுவாப்பா பிள்ளைகளோட சேர்ந்து வாழுங்கோ பெற்றோரோட சேர்ந்து வாழுங்கோ மனைவியோட சேர்ந்து வாழுங்கோப்பட குடும்பத்தோட சேர்ந்து வாழுங்கோ மனைவியிட குடும்பத்துடன் சேர்ந்து வாழுங்கோ இவர்களுடன் சேர்ந்து வாழ சொன்னது யாரு தெரியுமா நாங்க சொல்ல இல்லை அல்லா சொல்ற நான் சொல்லுகிறேன் யாருடன் சேர்ந்து வாழும்படியாக நான் சொன்னதற்கு பிறகும் நீங்க பிரிஞ்சு வாழ்றீங்களா உலா இக்கலகமுல்ல அவர்கள் சாபமும் சாபம் நான் என்ன வாப்பமுடைய கோவைக்கு கொண்டு நவைத்து சோபகதில் இது பொருந்துமா என்னவோட கோபம் இல்ல எனக்கு நானக்க ஒத்து வராது

குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தா அந்த குடும்பத்துடைய நலவு கண்ணுக்கு தென்படவே மாட்டாது குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தா அந்த குடும்பத்தை பற்றி பேசப்படக்கூடிய எந்த ஒரு கேட்காது குரான படிங்கமாக சொல்லுகின்றேன் மிக அன்பாக சொல்லுகின்றேன் சுருக்கம் என்ன தெரியுமா குடும்பம் உறவை பேணிக் கொள்ளுங்கள் குடும்ப உறவை மதித்து நடவுங்கள் எந்த அளவுக்கு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிறாங்க ஒவ்வொரு சஹாபியையும் கூப்பிட்டு அவரவர்களுக்கு தேவையான தனித்தனி புத்திமதி சொன்னாங்க அபூபக்கருக்கு சொல்ல வேண்டியது தனிய உமருக்கு சொல்ல வேண்டியது தனிய உமர் ரவி அல்லாஹு தாலானுக்கு சொன்ன புத்திமதி என்ன தெரியுமா ஒரு புத்தி சொன்னாங்க உமர் நீங்க ஹலீஃபா நீங்க சொன்னது போல நீங்க விரும்பியது போல நீங்க குரான் இறங்குறதுக்கு முன்னாலே சொன்னீங்க இப்படித்தான் இருக்கணும் குரான் அப்படி பதினாலு இடத்துல உமர் சொன்னது போல குரான் இறங்கி இருக்குது உமர் அப்படிப்பட்ட உமர்தியல்லாக அவங்கள சொன்னாங்க உமர் உங்களோட காலத்துல நீங்க ஒருத்தரை சந்திப்பீங்க அவருடைய பேர் என்ன தெரியுமா உவை சுமீர் யமன்ல இருந்து வருவாருன்ற கிராமத்திலிருந்து வருவாரு இப்படிப்பட்ட அடையாளங்கள் இருக்கும் அவருக்கு வெண்குஷ்டம் இருந்திருக்கும் அந்த வெண்குஷ்டம் நோய் குணமாவே நாலு விரல் வைச்சலிடம் மட்டும் அவரது உடம்புல அந்த நோய் குணமாகாம இருக்கும் அப்படிப்பட்ட ஒத்தர் வருவாரு அவர் வந்தா நீங்க ஒரு வேலை செய்க என்ன தெரியுமா அவரிடத்துல போய்த்து சொல்லுங்கோ ஏந்த பாவம் மன்னிப்பு அவரிடத்துல போய் உங்களுடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாவிடத்துல மன்னிப்பு கேட்கும்படியா அவர்கிட்ட சொல்லும் என்ன சொன்னாங்க உமர் யாரு தெரியுமா ஹஜ்ஜிக்கு போறாரு உம்ராவுக்கு போறாரு நபீட்ட போய் சொன்னாங்க நபியே நாயகமே நான் உம்ராவுக்கு போறேன் சொன்ன சந்தர்ப்பத்தில் நபி சல்லாஹூ அலேஸ்வரம் உமரை பார்த்து சொன்னாங்க உமர் உங்களோட துவாவில் என்னையும் சேர்த்திக்கும்போன்னாங்க யாருடைய துவாவில் என்ன சேர்த்திக்கும்போன்னு எந்த உமரை பார்த்து சொன்னாங்களோ அதே உமருக்கு சொல்றாங்க

உம்மா வேம் வாப்ப வேம் முதியோர் வைக்க இயலுமா? முதலியர்லத்துல அவங்க டெலிபோனை கட் பண்ண அவங்க டெலிபோனை கான்சர் பண்ணாம கேளுமா அவங்க கேட்டதை கொடுக்காம கேளுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய காலத்துல பிறந்து வளர்ந்த உவைஸ் இப்னு அவர்கள் நபியை பார்க்க வர ஏண்டா? நபியை பார்ப்பதை விடவும் என்ற உம்மாவ பார்ப்பதனை திபாதத்தில் பார்த்தாங்க எமன்ல இருந்த மதீனாவுக்கு தனிய பயிற்சி பார்த்துட்டு வந்திருந்த சஹாபியாக இருப்பாரு ஆனா எனக்கு சஹாபி என்பது முக்கியம் இல்ல எனக்கு முக்கியம் என்ன தெரியுமா என்ற உம்மட துவா எனக்கு முக்கியம் அன்பான வாலிபர்களே அன்பு சகோதர நண்பர்களே எங்களை போல உம்மா வாப்பவர் ரெண்டு பேரையும் கொண்டை அடக்கி விட்டு உம்மா வாப்பட உம்ம பேசுவேன் இல்ல வாழும் பொழுது பேசுங்க வாழும் பொழுது தலைக்கு மேல வச்சு மதியோ அல்லாட்ட துவா கேட்கறத்துக்கு வழி சொல்லி தர கேட்டுக்கோ நாங்கெல்லாம் யாழ்லாம் நான் பொறுந்திருக்கிறேன் பள்ளி கட்டிருக்கிறேன் அஜி செஞ்சிருக்கிறேன் மதுரசா கட்டியிருக்கிறேன் அநாதையில் செஞ்சிருக்கிறேன் என்று தான் நாங்கள் துவா கேட்போம் ஆனாத்தர் துவா கேட்டாரு ஒரு கல்லு ஒரு குகைக்குள்ள வைத்து மாட்டிக்கொண்டு புகார் நீண்ட ஹதீஸ் இந்த அவர் ஹதீஸ படிங்களோ என்ன தெரியுமா யாம் வா நான் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தேன் சாப்பாடு சாமான் வாங்கி கொண்டு வந்தேன் வீட்டுக்கு ராவு சாப்பாடு மலமியா சாப்பாடு கொண்டு வருவேன் வீட்டுக்கு அன்னைக்கு வந்தா வாரத்துக்கு நேரம் ஆவிட்டது லேட்டா விட்டேன் உமாம் பாப்பாம் ரெண்டு பேரும் பசியில தூங்கிட்டாங்க எந்த பிள்ளைகளும் எந்த மனைவியும் பசியில் இருக்கிறாங்க எந்த கையில சாப்பாட்டை வச்சுக்கொண்டு பசியில உம்மை வாப்ப தூங்குறாங்க உம்மை பசியில உள்ள உம்மக்கும் வாப்பக்கும் முந்தி எந்த பிள்ளைகளுக்கு எனக்கு சாப்பாடு கொடுக்க என்ன மனசு இடம் கொடுக்க இல்லை என் உம்மை வாப்பவை எழுப்பாற்றத்துக்கு மனம் கொடுக்க இல்லை உமாப்பட தூக்கம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாங்க எழுப்பி சாப்பாடு கொடுக்க விருப்பப்படவும் இல்லை

ரொம்ப நிதானமாக நடந்து கும்போட்டாங்க சாலைகள் ஹதீஸ் இருக்குது இதை எடுத்து படிங்கோ அந்த ஊருக்கு போனா அந்த ஊர்ல ரொம்ப இரக்கமா நடந்து கொண்டாங்க அந்த ஊர் மக்களோட ரொம்ப இரக்கமா நடந்து கொங்கோ அந்த ஊர் மக்களை கண்ணியப்படுத்துங்கோ அந்த ஊர் மக்களை சங்கைப்படுத்துங்கோ ஆனா பேத்திருக்கிறீங்க இஸ்லாத்தி பக்கமாக மக்களை கூப்பிடுவதற்கு அவங்க நன்முஸ்திமாக இருக்கவும் மேலும் அந்த மக்களோட நீங்க எப்படி நடந்து கொள்ளணும் என்றா இரக்கமா நடந்து கொள்ளணும் ஏன் தெரியுமா காரணம் ஏண்ட உம்மா அந்த ஊரை சேர்ந்தவ ஆமினா வல்ல ஆமினா வல்ல ஹதரத் இப்ராஹிம் அலேஹி சலாத்து இஸ்லாமுடைய மனைவிமார்கள் ஒரு மனைவி அந்த ஊரை சேர்ந்தவங்க முப்பத்தி மூணாவது பரம்பரையில் பிறந்த புள்ள சொல்லுது ஏண்ட உம்மா அந்த ஊரை சேர்ந்தவன்

இந்த ஹதீஸ் விட வேற ஹதீஸ் உங்களுக்கு தேவைப்பட மாட்டாது இமா நவி ரஹமத்துல்லாஹி அலேஹி ரியாது சாலேஹில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே ரமமான அடைவதற்கு முன்னால அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு தோப்பைக்கு செய்வானா எனக்கும் உங்களுக்கும் சந்தர்ப்பத்தை அமைச்சு தருவானா பாவம் இல்லாத நிலையில ரமதான சந்திக்கிறதுக்கு பாவம் இல்லாத நிலையில ரமதான சந்திக்கிறதுக்கு இல்லாம பாவத்திலே பிறண்டு கொண்டு முருண்டு கொண்டும் இந்த ரமமான சந்திப்போம் இருந்தால் வாழ்க்கையில சந்தித்த ரமமானுகள்ல இதுவும் ரமமானாக இருக்கும் அவ்வளவுதான் அதே மாதிரி மிக அன்பாக ஒரு விஷயத்தை சொல்லி பிடிக்கிறேன் அன்புக்குரிய சகோதரர்களே எங்கிருக்கிற இல்லருக்கு சொல்றேன் வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு சொல்றேன் குறிப்பாக உங்களோட குழந்தைகள் கல்வி கற்பதற்கு இங்கிருந்து கண்டிக்கு போகிறது பெரிய விஷயம் அல்ல அல்லா உங்களுக்கு செல்வத்தை தந்திருக்கிறான் பணத்தை தந்திருக்கிறான் வசதியை தந்திருக்கிறான் உங்களோட பிள்ளைகள் போயிட்டு படிச்சுட்டு வராங்க அந்த பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் கிட்ட வேண்டும் என்று அல்லாவிடத்தில் வந்து வாசினேன் ஆனால் அதை விடவும் முக்கியம் என்ன தெரியுமா உங்களோட ஊர் பாடசாலை உங்களோட ஒரு ஸ்கூல் அங்கே படிக்கிற பிள்ளைகள் யாரு இந்த ஒரு பிள்ளைகள் மட்டும்தான் இந்த ஒரு பிள்ளைகள் மட்டும்தான் அந்த பிள்ளைகளை ஒதுக்கி வச்சு பார்க்க முடியாது அந்த பாடசாலைகள் பாடசாலை அங்க இருக்கிற பிள்ளைகள் பிள்ளைகள் அங்க ஒரு நாளைக்கு இந்த பள்ளிக்கு நிர்வாகத்தில் வர போறாரு ஊர்ல ஒரு முக்கியமான ஆளா வர போறாரு எனவே எல்லாருக்கும் சொல்றேன் பாடசாலைகளை ஒதுக்கி பார்க்கவாணம் ஜெமியூ சொல்றேன் உலமாக்களுக்கும் சொல்றேன் மதரசா ஒரு கண்ணண்டா மொத்த எங்களுடைய பாடசாலைகள் பாடசாலைகளை எப்படி அதுக்குள்ள வலியுச கொண்டு வர முடியும் இஸ்லாம் தந்த பண்பாட்டை கொண்டு வர முடியும் எப்படி அங்கிருக்கக்கூடியவர்களையும் தொழுகியாளிகளாக மாற்ற முடியும் கூடியவர்களுக்கும் ஒரே ஒரு வழி இந்த மின்பர்ல இருந்து சொல்லுவதல்ல அவரிடத்தில் போய் சொல்ல வேண்டும் நாங்கள் சேர வேண்டும் இணைய வேண்டும் அனைவருக்கும் சொல்லுகின்றேன் பாடசாலைகளையும் இணைத்துக் கொள்ளுங்கள் எங்களுடைய செயற்பாடுகள்ல அவர்களுக்கு சொல்லி கொடுங்கள் குறைகளை மட்டும் அவர்களை ஊக்கி அவர்களுக்கு நல்லதே சொல்லி கொடுங்கள் எனவே இது ஊருடைய மிகப்பெரிய கடமைப்பாடு குறிப்பாக சொல்றேன் வசதி படைத்த செல்வம் கொடுக்கப்பட்ட செல்வந்தர்களே உங்களோட பிள்ளைகள் படிப்பது போன்ற ஏழைகளுடைய குழந்தைகளும் படிக்க வேண்டும் அதற்கு என்ன நாங்கள் செய்ய வேண்டுமோ அது வாழ்க்கையை வரலாறாக மாற்றி விடுவான் அல்லாஹ் சுஹான அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்துவானாக நம் அனைவரையும் ஒன்றாக வாழ வைப்பானாக அல்லாஹ் யா அல்லா நோம்பை வழி அனுப்பும் பொழுது யா அல்லா நோன்பை வழியனுப்பி வைக்கும் பொழுது அல்லா பாவங்களற்ற நிலையில வழியனுப்பி வைக்க துணை புரிவாயா தோசைக்கு செய்வாயா எங்களை மாற்றி அமைத்த ரமலானாக இந்த ரமலானை ஆக்கிவிடையா எங்களை மனித புனிதர்களாக மாற்றிய ரமலானாக இந்த ரமலானை ஆக்கிவிடையா என்னுடைய குழந்தைகளுக்கு நீயே பொதுமானவன் பெற்றோர்களை கவர்களை பிரகாசமாக்கி வைப்பாயா யார் யாருடைய பெற்றோர்கள் பூமிக்கு மேலே வாழ்ந்து கொண்டிருக்கார்களோ அவர்களுக்கு ஆரோக்கியமான ஆவியத்தான வாழ்க்கையை நசீபாக்கு அனைவருக்கும் ஆரோக்கியமான வாழ்வை நசீபாக்குவாயாக எங்களுடைய சாமானில் மறக்கத்து செய்வாயாக பிரபவானில் அடைந்து கொள்ளக்கூடிய எல்லா பாக்கியத்தையும் நசீபாக்குவாயாக எங்களுடைய இருந்து யாரெல்லாம் வகிவிட்டார்கள் என்னுடைய பிரகாசமாக்கி வைப்பாயாக